ஜூன் ஒன்று தமிழகத்தின் முன்னாள் முதல்வரும் திமுக தலைவருமான மறைந்த கலைஞர் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு தமிழக முதலமைச்சர் ஆணைக்கிணங்க இந்த ஆண்டு பள்ளி தொடக்க நாளில் புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை டவுன் காந்திநகர் தொடக்கப் பள்ளியில் அனைத்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் இனிப்பு, பிரெட், பால் பாக்கெட் உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் புதுக்கோட்டை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கவிச்சுடர் கவிதைப்பித்தன் கலந்து கொண்டு பள்ளிக்கு வருகை தந்த மாணவ மாணவிகளுக்கு கலைஞர் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டும் தமிழக முதல்வர் ஆணைக்கிணங்க பள்ளிகளுக்கு வருகை தந்த மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் வழங்கியும் அத்துடன் சத்தான உணவான பிரெட், பால் பாக்கெட், கடல மிட்டாய் உள்ளிட்டவைகளை வழங்கி மாணவ மாணவிகளை உற்சாகப்படுத்தினார் புதுக்கோட்டை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கவிச்சுடர் கவிதை பித்தன். இந்த நிகழ்வில் மாமன்ற உறுப்பினர் கவிவேந்தன் உள்ளிட்ட திமுக மூத்த நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். முதல் நாள் பள்ளிக்கு வருகை தந்த மாணவ மாணவிகளை உற்சாகப்படுத்தும் விதத்தில் அனைவரும் நன்றாக படிக்க வேண்டும், நன்றாக பள்ளிக்கு வர வேண்டும் எனவும் மாணவ மாணவிகளுக்கு அறிவுரை வழங்கினார் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கவிச்சுடர் கவிதை பித்தன்.